ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்த இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் வாக்திரி சக்கரம் எனும் தலைப்பில் 9வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நாம் நவாகிரி சக்கரத்தை வைத்து வழிபட்டால் நமக்கு கிடைக்கும் நன்மைகளை பட்டியலிடுகிறார். இதோ அந்த பாடல். அடைந்திடும் பொன்வெள்ளி கல்லுடன் எல்லாம் அடைந்திடும் ஆதி அருளும் திருவும் அடைந்திடும் அண்டத்து அமரர்கள் வாழ்வும் அடைந்திடும் வண்ணம் அறிந்திடு நீயே. அடைந்திடும் பொன்வெள்ளி கல்லுடன் எல்லாம். இங்கே கல் என்பது மாணிக்க கல்லை குறிக்கிறது. அன்னை பராசக்தி வழிபாடு செய்பவர்களுக்கு பொன் வெள்ளி மாணிக்கம் எனும் நவநிதிகளும் தானாக வந்து சேரும். அடைந்திடும் ஆதி அருளும் திருவும், ஆதியாகிய சக்தியின் அருளும் ஞானமும் அவர்களுக்கு கிட்டும். அடைந்திடும் அண்டத்து அமரர்கள் வாழ்வும், அது மட்டுமல்ல வானுலக தேவர்கள் வாழும் அமர வாழ்வும் அடையலாம். அடைந்திடும் வண்ணம் அறிந்திடு நீயே. எனவே இவையெல்லாம் உணர்ந்து இதையெல்லாம் பெற அன்னை பராசக்தியின் திருவழியை பணிந்து அனைத்தும் பெறுக என நமக்கு நவாகிரி சக்கரத்தை வைத்து அன்னை வழிபாடு செய்தால் என்னெல்லாம் நன்மை கிடைக்கும் என்பதை இங்கே கூறுகிறார். இதைத்தான் அவர் அடைந்திடும் பொன்வெள்ளி கல்லுடன் எல்லாம் அடைந்திடும் ஆதி அருளும் திருவும் அடைந்திடும் அண்டத்து அமரர் வாழ்வும் அடைந்திடு வண்ணம் அறிந்திடு நீயே. அன்னை பராசக்தியை வழிபாடு செய்பவர்கள் பொன் வெள்ளி மாணிக்கம் எனும் நவநிதிகளும் தானாக வந்து சேரும். ஆதியாகிய சக்தியின் அருளும் ஞானமும் அவர்களுக்கு கிட்டும். வானுலக தேவர்கள் வாழும் அமர வாழ்வும் அடையலாகும். எனவே இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு இதையெல்லாம் பெற அன்னையின் திருவடியை பணிந்து தொழுவீர்களாக என நமக்கு அறிவுரை கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.